TNPSC TET TRB ரிலேட்டடாக பாயிண்ட் அவுட் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம டாபிக் பார்க்க போகிறோம். இது வந்து 8th standard economicsல் பணம் சேமிப்பு மற்றும் முதலீடு இந்த பாடம். இது 8th ஸ்டாண்டர்டில் ஒரே பாடம். இந்த பாடத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம், எக்ஸாம் ஓரியன்டாக. பணம் அப்படின்னா என்ன? பொதுவாகவே பணம் அப்படிங்கிறது ஒரு இடையீட்டு கருவி. இந்த மாதிரி கூட உங்களுக்கு டிஆர்பி டெட்டிலெல்லாம் கொஸ்டின் வரும். பணம் அப்படிங்கிறது ஒரு இடையீட்டு கருவி. பணத்தால் என்ன வேணாலும் பண்ண முடியும், எதை வேணாலும் வாங்க முடியும் பணத்தை வச்சு. அப்போது ஒரு இடத்துல பணம் அப்படிங்கிறது இடையீட்டு கருவியாக செயல்படுது. பணத்தை வச்சு தான் நம்ம எந்த ஒரு பொருளும் வாங்குவோம், கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு பொருளுக்கு மாற்றாக இன்னொரு பொருளை பெற்றுக்கொள்வது பண்டமாற்று முறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பணம் வர்றதுக்கு முன்னாடி பண்டமாற்று முறை தான் இருந்தது. எப்படின்னா, ஆதி காலத்துலலாம் வந்து பணம் இல்லாத காலகட்டத்தில் நாணயங்கள் இருக்கும். அந்த நாணயங்கள் கூட எல்லார்கிட்டையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போது அவங்கக்கிட்ட என்ன விளையுதோ அதை கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையானதை வாங்கிப்பாங்க. அதுதான் வந்து பண்டமாற்று முறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது பண்டத்தை மாற்றிக்கொள்வதுன்னு அர்த்தம். பணம் மட்டுமே பணத்துடைய தேவையை சந்திக்கும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது வாக்கர். ஒவ்வொரு அறிவியல் அறிஞர்களும் ஒவ்வொரு தத்துவத்தை சொல்லுவாங்க. இதில் எக்கனாமிக்ஸ்க்காக வாக்கர் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு 4-5 பேர் அவங்கவுங்க ஒப்பீனியன் சொல்லியிருப்பாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். அந்த வகையில் வாக்கர் பணத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பணம் மட்டுமே பணத்துடைய தேவையை சந்திக்கும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது வாக்கர் தான் சொல்லியிருக்காரு. பணம் அப்படின்றதுடைய லத்தீன் மொழி பெயர் என்ன? ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் இப்போ நம்ம வந்து ருப்பீஸ் அப்படின்னு சொல்வோம் தமிழில், தெலுங்குல டப்புலு சொல்கிறோம், தமிழில் பணம் அப்படி சொல்கிறோம். அப்போது ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும்ல, அந்த மாதிரி பணம் என்பதனுடைய லத்தீன் மொழி பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மானட்டா. இந்த மானட்டா எந்த அர்த்தம் என்ன? ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம பேர் வச்சாலும் நம்ம அர்த்தம் பார்ப்போம்ல. அப்போ மானட்டா அப்படின்னு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இது ரோமானிய கடவுளுடைய ஜினோடாவின் மறுபேர் தான் இந்த மானட்டா, அதாவது பணம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி கூட உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். பணத்தின் ஆங்கில வார்த்தை மானட்டா என்ற சொல் எதுலேருந்து வந்தது? இந்த மாதிரி டேஷ் கொடுத்துருவாங்க. பணத்துடைய ஆங்கில வார்த்தை டேஷ் என்ற சொல் எதில் இருந்து வந்தது அப்படின்னா மானட்டா அப்படின்ற வார்த்தையிலேருந்து தான் பணம்ன்ற வேர்டே வருது. மக்களுடைய நுகர்வு திறனை அடிப்படையாக கொண்ட மதிப்பென்ன? பணத்தினுடைய மதிப்பு எதை சார்ந்தது அப்படின்னா பொருளுடைய விலையை சார்ந்தது. இப்போது நமக்கு தேவை அப்படின்னா நம்ம வாங்குவோம். எவ்வளோ காசாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம். நமக்கு தேவையில்லை, இன்றைக்கி வேண்டாம், நாளைக்கு தேவைப்படும், அடுத்த வாரம் தேவைப்படும் அப்படின்னு சொன்னால் நம்ம விலை அதிகமாக கொடுத்து நம்ம வாங்குவோமா? வாங்க மாட்டோம். குறைஞ்சதுன்னா வாங்கிக்கலாம், அப்புறம் வாங்கிக்கலாம், ஒரு வாரம் கழித்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நம்ம விட்டுடுவோம். பொருளுடைய விலையை சார்ந்தது தான் அது. மக்களுடைய நுகர்வு திறன், அவங்களுடைய வாங்குகிற திறனை பொறுத்தது தான். தேவைன்னா வாங்குவாங்க, தேவையில்லைன்னா விட்டுடுவாங்க. பணத்துடைய முக்கியமான செயல்பாடு என்ன அப்படின்னா பணம் வந்து ஒரு இடையீட்டு கருவியாக இருக்குது அப்படின்றது தான். எந்த ஒரு பொருளை நம்ம வாங்கணுன்னாலும் பணம் நமக்கு தேவைப்படுது. பணம் அப்படிங்கிறது மதிப்புடைய அளவுகோல். பணம் அப்படிங்கிறது மதிப்பினுடைய நிலைகலன். பணம் அப்படிங்கிறது எதிர்கால செலுத்துகை. இந்த மாதிரி பணம் அப்படிங்கிறது பல வகைகளில் பல வழிகளில் நமக்கு செயல்படுது. பொருளாதார கணக்கீடுகளை எளிமைப்படுத்துறது என்ன அப்படின்னா பணம் தான். ஏன்னா பணம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். எவ்வளோ பெரிய ஹோட்டலில் வேணாலும் தங்கலாம், எந்த ஊருக்கு வேணாலும் பண்ணலாம். அப்போது நம்மளுடைய பொருளாதார கணக்கீடுகளை எளிமைப்படுத்துறது நம்மக்கிட்ட இருக்கிற பணம் தான். பணம் அப்படிங்கிறது எந்த மாதிரியெல்லாம் செயல்பட்டு வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது காசுகள், ரூபாய்கள், நோட்டுகள், காசோலைகள், செலுத்து சீட்டு, கடன் அட்டை அப்படின்னு சொல்கிற கிரெடிட் கார்டு, இது எல்லாமே பணத்துடைய மறு உருவம்தான். சேமிப்பு அப்படின்னு நம்ம எதை சொல்வோம்? நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்குது. அந்த பணத்தை நம்ம செலவழிக்காமல் வச்சுருந்தோம்னா அதுதான் நம்மளுடைய சேமிப்பு. நம்ம ஒரு 1000 ரூபாய் நம்மக்கிட்ட இருக்குது, 900 ரூபாய் நம்ம செலவு பண்ணிட்டோம், 100 ரூபாய் தான் நம்ம கையில் இருக்குது அப்படின்னா அது நம்மளுடைய சேமிப்பு. அதிக உற்பத்திக்கான பொருட்களுடைய சேர்ப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது முதலீடு. அதிகமான அளவுக்கு உற்பத்தி செய்கிறோம், எதுக்காக அப்படின்னா முதலீடு செய்கிறதுக்காக. பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையான மிக முக்கியமான தீர்மானிக்கப்பட்ட மூலதனமாக செயல்படுறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது சேமிப்பு, மூலதன ஆக்கம் ரெண்டுமே பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையாக தேவைப்படுறது. அடுத்து சேமிப்பு. சேமிப்பு யார்கிட்ட இருக்குது? நுகர்வோர் கரங்களில் இருக்குது. நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதை வந்து வாங்குறது வாங்காதது நம்ம விருப்பம். நமக்கு தேவைப்பட்டால் நம்ம வாங்குவோம், தேவையில்லைன்னா வாங்க மாட்டோம். அப்போ அந்த இடத்துல நமக்கு சேமிப்பு தேவைப்படுது. முதலீடு அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குது? தொழிலதிபர்கள் கிட்ட இருக்கும். ஏன்னா அவங்க தான் நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அந்த பொருளை உற்பத்தி பண்ணுறாங்க. முதலீட்டில் என்னெல்லாம் அடங்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது உபகரணங்கள் இருக்கும், மெஷினரிஸு. ஒரு தொழில் பண்ணணுன்னா அந்த தொழிலுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே உபகரணங்களில் வந்துடும். அதே மாதிரி மெஷினரிஸு, தேவைப்படுகின்ற பொருட்கள், கட்டிடங்கள், மூலப்பொருட்கள், தேய்மானத்தில் மாற்றப்படுகின்ற பொருட்கள். எப்போவுமே ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அது அப்படியே இருக்கும்னு சொல்ல முடியாது, லைஃப் லாங் இல்லை, அது மாறும், அது தேஞ்சு போயிடும், அதை வேறு மாதிரி நம்ம மாற்றுவோம். அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதெல்லாம் முதலீட்டில் அடங்கிறது. என்னெல்லாம் அப்படின்னா முதலாளிகளுக்கு, தொழில் செய்கிறவங்களுக்கு தேவைப்படுறது இதெல்லாமே. இது வரைக்கும் 8th ஸ்டாண்டர்டில் எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட்டு பாடம் பணம் சேமிப்பு மற்றும் முதலீடு, இந்த பாடத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான நோட்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம்.